திமுகவில் தலைநகரின் முக்கிய அமைச்சர்கள் இருவர் மோதிக்கொள்ளும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்கின்றனர் அறிவாலய விவரம் அறிந்தவர்கள். இதற்கு சென்னை மாநகராட்சியில் மீசைக்கார அமைச்சரை தாண்டி சிலரின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதே காரணம் என்று கூறப்படுகிறது.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
சென்னை மாநகராட்சியில் மீசைக்கார அமைச்சரை தாண்டி சிலரின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதாக உடன்பிறப்புகள் சிலரின் பேச்சு அறிவாலயத்தை தாண்டி ஒலிக்கத் தொடங்கியிருக்கிறது. இதுகுறித்து விசாரித்த போதுதான் துறை அமைச்சராக தமிழகம் முழுவதும் இருக்கும் மாநகராட்சிகளில் மீசைக்கார அமைச்சர் ஆதிக்கம் செலுத்தினாலும் தலைநகர் சென்னை மாநகராட்சியானது அவருடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருப்பதாக சொல்கிறது அறிவாலயத்தின் பட்சி. அதாவது மாநகராட்சியின் உயரதிகாரிகளை கையில் போட்டுக்கொண்டு மாநகராட்சி முழுவதுமாக கோயில் அமைச்சர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் மீசைக்காரர் நினைக்கும் அல்லது ஆணையிடும் எந்த வேலையும் கோயில் அமைச்சரை தாண்டி டேக் ஆஃப் ஆவதில்லை என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். இந்த நிலையில் கடந்த மாதத்தில் மட்டும் கோயில் அமைச்சரின் கண்ணசைவால் 200க்கும் மேற்பட்ட டெண்டர்கள் மாநகராட்சியில் விடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதில் ஹைலைட் என்னவென்றால், இதெல்லாம் தலைமைக்கு தெரிந்தே நடப்பதாகவும் அதனால் எதுவும் செய்ய முடியாமல் மீசைக்கார அமைச்சர் கையை பிசைந்தபடி பார்த்து கொண்டிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. இதனால் எப்போது கோயில் அமைச்சரை தலைமையிடம் கோர்த்துவிடலாம் என்ற மோடில் மீசைக்கார அமைச்சர் கங்கணம் கட்டி அலைவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, தன்னுடைய ஆதரவாளர்களிடம் அவர் என்ன அவ்வளவு பெரிய ஆளா என மீசைக்கார அமைச்சர் ரோஷத்துடன் பொறிந்து தள்ளியிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே Ponmani versus Masthan, Murthy versus PTR என பல மோதல்களை சமாளித்து வருகிறோம். இது என்னடா புது மோதல், அதுவும் தலைநகரிலேயே என்ற தலைவலியில் திமுக தலைமை இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மாண்புமிகுகளுக்கு இடையேயான இந்த மினி பனிப்போர் முழு போராக வெடிக்குமா அல்லது அது வெடிக்கும் முன்பே திமுக அதனை அணைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.